கொங்கு மண்டலத்தில் திமுகவின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருப்பது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான். ஊழல் முறைகேடு வழக்கில் சிறை சென்று வந்தாலும் அவருக்கான முக்கியத்துவம் குறையவில்லை. கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் சிறையில் இருந்து வெளியே வந்தாலும் அவருக்கு உடனடியாக அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்ட போதிலும் சட்ட சிக்கலால் அது நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜி கரூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக மட்டுமே இருந்து வருகிறார். அவருக்கான செல்வாக்கு திமுகவில் இம்மியளவு கூட இறங்கவில்லை என்று இருக்கையில் தற்போது அது தலை கீழாக மாறியுள்ளதாக கூறப்படுகிறது. அண்ணா பிறந்த நாள், தந்தை பெரியார் பிறந்த நாள், திமுக பிறந்த நாள் என மூன்று பெரும் நிகழ்வுகளையும் ஒருங்கிணைத்து முப்பெரும் விழாவை திமுக ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி முப்பெரும் விழா அரசியலில் கவனம் பெற்றுள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான திமுக முப்பெரும் விழா கரூர் மாவட்டத்தில் நேற்று கொண்டாடப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னின்று மேற்கொண்டார். இந்த விழாவில் கலந்து கொள்ள பெண்களுக்கு கருப்பு சிகப்பு கொண்ட கலரில் சுடிதார் சேலைகள் வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு, மிக்சர், பிஸ்கட் போன்ற பொருட்கள் எல்லாம் வழங்கப்பட்டது. விழா மிக பிரம்மாண்டமாக நடக்க செந்தில் பாலாஜி பொதுவெளியில் முகம் காட்டாமல் இருந்தார். சிறைக்கு சென்று வந்ததாலும் தன்னுடைய பலம் திமுகவில் குறையவில்லை என்பதை நிரூபிக்க செந்தில் பாலாஜி இந்த விழாவில் முனைப்பு காட்டி வந்தார். மிகவும் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடந்த இந்த கூட்டத்தில் பங்கேற்க தமிழகம் முழுக்க உள்ள திமுக நிர்வாகிகளுக்கு அழைப்பு சென்றது. ஒரு லட்சம் இருக்கைகள் கொண்ட மிகப்பெரிய அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதுவரை திமுக நடத்திய மாநாடு எல்லாம் காலை முதலே கூட்டம் வரும். ஆனால் இந்த முப்பெரும் விழாவுக்கு கூட்டம் எதிர்பார்த்ததை விட மிகவும் குறைவாகவே வந்துள்ளனர். முதலமைச்சர் ஸ்டாலின் மேடைக்கு வரும் போதே பின்னாடி மொத்தமும் காலி இருக்கைகள் இருந்துள்ளன. ஊடகமும் அதனை காட்டவில்லை. முப்பெரும் விழா தொடங்கிய சில நேரத்தில் மழை வந்ததால் நிர்வாகிகள் அமர முடியாமல் வெளியே சென்றுள்ளனர். சேலத்தில் இளைஞரணி மாநாடு நடத்தப்பட்ட போது கூட்டம் பெரிய அளவில் வந்தது. ஆனால் கொங்கு பகுதியில் திமுக கூட்டம் நடத்தியும் அதுவும் செந்தில் பாலாஜி தலைமையில் நடத்தியும் கலந்து கொள்ளவில்லை என்பதை அறிந்த ஸ்டாலின் இன்று காலையில் செந்தில் பாலாஜிக்கு போன் செய்து கடிந்ததாக கூறப்படுகிறது. இதுவரை இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் பேசி கடைசியாக முதல்வர் பேசுகையில் தொண்டர்கள் ஆர்வத்துடன் காத்திருப்பார்கள். ஆனால் இந்த முறை விழா தொடங்கிய சில மணி நேரத்தில் கூட்டம் கலைந்ததால் முறையாக கூட்டத்தை கூட்டவில்லை, சரியான கட்டமைப்பு இல்லை என கடிந்து கொண்டதாக கூறப்படுகிறது. கூட்டம் ஏன் பெரிய அளவில் வரவில்லை என்று விசாரிக்கையில் முக்கிய காரணமாக சொல்லப்படுவது செந்தில் பாலாஜிக்கு மட்டுமே கொங்கு பகுதியில் முக்கியத்துவம் கொடுப்பதால் மற்றவர்கள் யாரும் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்றும், கொங்கு பகுதியில் அதிமுகவில் இருந்து திமுக பக்கம் சென்றவர்கள் எல்லாம் உரிய பொறுப்பு இல்லாமல் இருப்பதே காரணம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami பிரச்சாரத்தில் திமுகவுக்கு மக்கள் ஆதரவு இல்லை என்பதை சொல்லி வருவது போலவே இந்த கூட்டமும் நடந்துள்ளதாக கூறப்படுகிறது.